Hello everyone, welcome to Yuvas Samayal. நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகுற மாதிரி அஞ்சு kitchen tips எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், கிச்சனில் நமக்கு அதிகமாக வேலை வாங்குற மொதல் விஷயம் பூண்டு உரிக்கிறது தான். உங்களுக்கு உரிக்க தேவையான பூண்டை இந்த மாதிரி ஒரு துணியில் சேர்த்துட்டு பூண்டை துணியில் அப்படியே க்ளோஸ் பண்ணி டைட்டாக இல்லாமல் லூஸாக கட்டி கிரேட்டரில் இந்த சின்ன ஹோலில் ten to twenty second wait பண்ணி துணியை ஓப்பன் பண்ணால் அதுலேயே பாதி பூண்டு தோல் உறிஞ்சி வந்திருக்கும். மீதி பூண்டோட தோலெல்லாம் லூஸாகி கையிலேயே நீங்கள் ஈஸியாக உரிச்சிடலாம். இந்த சின்ன டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக பூண்டை உரிச்சிடலாம். டிப் நம்பர் டூ, என்னதான் செஞ்சாலும் சப்பாத்தி சாஃப்டாகவே வரமாட்டேங்குதா? அப்போ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்து அது கூட அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்து வெது வெதுன்னு இருக்க தண்ணியும் சேர்த்து மாவு பிசைஞ்சு மேலே நெய் போட்டு ஈர துணியை போட்டு மூடி சப்பாத்தி எப்பயும் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி கல்லில் சுட்டி எடுத்தா சப்பாத்தி சாஃப்டாக மட்டும் இல்லாமல் டேஸ்டியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் சப்பாத்தி பண்ணும்போது இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரொம்ப நாளாக ஸ்டோர் பண்ண முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த டிப்ஸ். ஒரு மிக்சர் ஜாரில் உங்களுக்கு தேவையான இஞ்சி பூண்டு, அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து அரைச்சி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். டிப் நம்பர் ஃபோர், நம்ம பேக்கெட்டில் வாங்குற மசாலா எல்லாம் ஒன் டைம் யூஸ் பண்ண அப்புறம் பேக்கெட்டோட ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கத்தி இந்த மாதிரி கேஸில் ஹீட் பண்ணி பேக்கெட்டில் க்ளோஸ் ஆக வேண்டிய இடத்துல வச்சா அப்படியே பேக்கெட் க்ளோஸ் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், மஷ்ரூம்ஸில் இருக்க மண்ணெல்லாம் க்ளீனாக வரத்துக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அதில் மஷ்ரூம்ஸ் எல்லாம் போட்டு கூடவே ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்ட அப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணால் மஷ்ரூம் நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணும் போது கிச்சனில் வேலை ஈஸியாகவே முடிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thanks for வாட்சிங்.